குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பர குருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சம் தருள்வாய் அப்படிங்கிற குரு பகவானுடைய துதியை சொல்லிட்டு இந்த குரு சண்டால யோகத்தால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதத்தான் நம்ம விரிவாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பெயர்ச்சி திருக்கணிதப்படி மே பதினான்காம் தேதி நிகழ இருக்குது. வாக்கிய கணிதப்படி குரு பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடிஞ்சிருச்சு. ரிஷபராசியில இருந்துட்டு வந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் வந்து தன்னுடைய பார்வையோட பலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்குது. துலாம் தனுசு கும்பராசியை பார்க்குது. குரு சண்டால யோகம் அப்படின்னா குருவும் ராகு பகவானும் ஒரே ராசியில இருந்தாலோ அல்லது குரு பகவான் ராகுவை பார்த்தாலோ குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது உருவாகும். குரு சண்டால யோகத்தால குரு பகவான் நல்ல நிலையில இருந்தா திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், எல்லா விதத்திலையும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். குரு பகவான் சில நேரங்கள்ல வலுவா இல்லை அப்படின்னா எதிர்மறையான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஜென்ம குருவா மிதுன ராசிக்கு வராரு குரு பகவான். அர்த்தாஷ்டம குருவா மீனத்துக்கும், அஷ்டமத்து குருவா விருச்சிகத்துக்கும், விரய குருவா கடகராசிக்கும் போறாரு. குரு பகவான் அதிசாரமா கடகராசிக்கு செல்லும் பொழுது விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய மூன்று ராசிகள்லையும் அவருடைய பார்வை பதிகிறதால உங்களுக்கு வந்து அதிசாரமா செல்லும் பொழுது அனைத்து காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியில இருக்கிறாரு, கும்ப ராசியில ராகு இருக்கிறாரு. அப்ப குரு பகவானுடைய பார்வை கும்பராசியின் மீது விழும் பொழுது குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. குரு சண்டால யோகத்தால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறத தெளிவாகவே பார்த்துருவோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? அஷ்டம சனி வந்துருச்சு, இனி அவ்வளவுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்த உங்களுக்கு குரு பகவான் வந்து கை தூக்கி விட போறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுவரைக்கும் பத்துல இருந்துட்டு வந்த குரு பகவான் பதினோராயிரம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அப்ப சனி பகவானால எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், ராகு கேதுவால எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது எல்லாத்தையும் உங்களுக்கு முறியடிச்சு நல்ல பலனை கொடுக்க போறாரு குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கிறவரு சுபத்துவமான கிரகம். சுப கிரகமான அவரு சுப காரியங்களை உங்களுக்கு கொடுப்பாரு. எந்த விஷயத்துலலாம் நீங்க கஷ்டப்பட்டீங்களோ, எந்த விஷயத்துலலாம் நஷ்டப்பட்டீங்களோ, மனசுல சஞ்சலங்கள் இருந்ததோ அந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு நல்லது செய்ய போறாரு. அஷ்டம சனி காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி வந்தது சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. பத்துல இருக்கக்கூடிய குரு பதினொன்னுல வந்துட்டார். அப்ப சனி பெயர்ச்சியை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்காது.
பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் லாபஸ்தானத்துக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் வருவார். அப்போ பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. கடந்த சில வருடங்களா படாத பாடுபட்டிருப்பீங்க, பண பிரச்சனை வந்திருக்கும், கடன்களால் அவதிப்பட்டிருப்பீங்க, சொந்தங்களால பிரச்சனை, சுற்றத்தார பிரச்சனை, போட்ட முதலீடு வந்திருக்காது, தொழிலில் நஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருந்திருக்காது, வீடு கட்டணும்னு தொடங்கி இருப்போம், அது பாதியிலேயே நின்று இருக்கும். இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. குருவோட பார்வை அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. மூணாயிடம்னு சொல்லக்கூடிய சகோதரஸ்தானத்தில் விழுது. அப்போ உங்களுடைய சகோதரஸ்தானம் முயற்சி ஸ்தானம்னு சொல்லலாம். உங்கள் ராசியில் கேது வராரு, எட்டில் சனி மறையிறாரு, ஏழுல ராகு வராரு. அப்படின்னா குழப்பத்தில் இருப்பாங்க. எட்டுல சனி வருது, உங்க நமக்கு ராசியிலேயே கேது வராரு, ஏழுல ராகு வராரு அப்படின்னு ஒரு வித மனசுல வந்து குழப்பம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். வேற ஏதாவது சிக்கல் வருமா, வேற ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு பயத்துல இருப்பாங்க. அந்த குழப்பம் பயம் எல்லாமே நீங்கி தெளிவும் தன்னம்பிக்கையும் பிறக்க போகுது. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல குருவோட பார்வை விழுது, சகோதர ஸ்தானத்துல குருவோட பார்வை விழுது அப்படிங்கிறதால சகோதரர்கள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சகோதரர்களால் நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. கூட்டுத் தொழில் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பத்துல குரு இருக்கும் பொழுதுதான் துரியோதனன் மாண்டான் அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது பத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால் வந்திருக்கும். வாழ்க்கையில பின்னடைவுகள் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பதினோராயிரம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு குரு வந்துட்டார். அப்போ சும்மாவே ஆடுவோம், காலில் சலங்கை கட்டுனா சொல்லவா வேணும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்படியான ஒரு ஆட்டத்தை இனிமேல் நீங்கள் ஆட போறீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு லாபத்தில் குரு முதல்ல என்ன நன்மை லாப குருவால் அப்படின்னு பார்த்தோன்னா பதவி உயர்வை கொடுப்பாரு. ஒரு தொழிலை பல வருடங்களாக செய்துக்கிட்டு வரேன், ஆனால் அதில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, ஒரு சீரான போக்கு தான் இருக்குது அப்படின்னா இனிமேல் அதில் வளர்ச்சியை கொடுப்பாரு. கடுமையான உழைப்பை நான் போட்டுக்கிட்டு இரு, அதில் வந்து முன்னேற்றமே இல்லை, உழைக்காதவெல்லாம் முன்னேறிக்கிட்டு போகிறான், நான் எவ்வளவு உழைச்சாலும் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் குருவோட பார்வை இருக்குது லாபஸ்தானத்தில் அப்படிங்கிறதால உங்களுக்கு அதிலெல்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கும் இனிமேல். இது வரைக்கும் உத்தியோகத்திலலாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு மற்றவங்க வேலையை கூட இழுத்து போட்டு செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது, பாராட்டு கிடைச்சிருக்காது. இனிமேல் அந்த பாராட்டு அங்கீகாரம் இது எல்லாமே கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கெல்லாம் குரு பகவான் வந்து இருக்கிற இடம் சரியாக இருக்காது, ஆனால் அவர் பார்க்கக்கூடிய இடம் சிறப்பாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு, அவருடைய பார்வையும் உங்களுக்கு வந்து சிறப்பாக தான் இருக்குது. சிம்மராசிக்காரர்களுக்கு வீடு, வாகனம், வசதி வாய்ப்புகளை கொடுக்க போறாரு குரு பகவான்.
ஐந்தாம் இடத்து பார்வையால மூணாம் இடத்தை பார்க்கறாரு. ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்க்கறாரு. ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தை பார்க்கறாரு. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய அமைப்பு, குலத்தொழில் அல்லது குடும்பமாக சேர்ந்து தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அபிவிருத்தி அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாமே லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து செய்வார். அவருடைய பார்வை அப்படிங்கிறது ஐந்தாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறாரு. மூணாம் இடம் அப்படிங்கிறது சகோதரஸ்தானம். ஒற்றுமையாக இருப்பீங்க. உங்களுக்குள்ளே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. அப்போ முயற்சிகள் என்ன செய்தாலும் அந்த முயற்சிகளுக்கு தகுந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கறாரு. புத்திரஸ்தானம், குலதெய்வம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் இது எல்லாத்தையும் குறிக்கும். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குலதெய்வத்தோட அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறையாவது சென்று வாங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு அபிஷேகத்தை பண்ணிட்டு அவரை மனதார கும்பிட்டுட்டு வாங்க. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதால பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் தீரும். பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ஏழாம் இடத்தை பார்க்குது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்தரஸ்தானம். கணவன் மனைவி, கூட்டுத்தொழில், நண்பர்கள், திருமணமாகாத சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய அருளால திருமணம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுவரைக்கும் பொண்ணு பிடிச்சிருந்தா மாப்பிள்ளை பிடிக்கல, இல்லை மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா ஜாதக பொருத்தம் வரல, குடும்பத்துக்கு ஏற்ற வரன் இல்லை அப்படின்னு தள்ளி போய்கிட்டே இருந்த திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். நல்ல வரன் அப்படிங்கிறது அமையும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். அப்போ ஏழுல ராகுவும் இருக்கிறாரு, எட்டுல சனி மறையிறாரு. கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவை. குடும்பத்தை முதல்ல பார்த்துக்கணும். திருமணம் பண்ணும் போதெல்லாம் வரன் தேர்ந்தெடுக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். தப்பான வரனை தேர்ந்தெடுக்கலாம். ஏழுல ராகு வர்றதால குடும்பத்துக்குள்ள கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். மூன்றாம் நபரோட தலையீடு குடும்பத்துக்குள்ள இருக்க வேண்டாம். உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை எல்லாத்தையும் அடுத்தவர்களிடம் சொல்லும் பொழுது பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ள வரும். ராகு கேது சனி மூன்று பேருமே சரியா இல்லை அப்படிங்கிறதால யார் மேலேயும் அதிகம் பாசம் வைக்கிறதை நிறுத்திக்கணும். பாசம் வைத்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். காதலிப்பவர்கள்லாம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவியா இருந்தாலும் கூட விட்டு கொடுத்து தான் போகணும். அப்ப ஒரு சில காலகட்டத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன முரண்பாடு அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கத்தான் செய்யும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவது, வாக்கு கொடுப்பது எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும். சிம்மராசிக்காரர்கள் வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பத்துல குரு வந்த போது வேலை அப்படிங்கிறது சிலர்லாம் இழந்திருப்பாங்க. அப்போ பதினொன்னுல குரு வரும்பொழுது உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். என்னதான் ராகு கேதுவால பிரச்சனை வந்தாலும் சனியால பிரச்சனை வந்தாலும் அது எல்லாமே குருவோட பார்வை அப்படிங்கிறத சரி பண்ணிடுவார். அடிபட்ட காலுக்கு ஒரு மருந்து கொடுப்பது போல இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். பயணம் செய்யும் பொழுது கவனத்தோடு இருக்கணும். விநாயகர் வழிபாடு செய்துகிட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது அதிகமாக உண்டு.
பிரதோஷ நாட்களில், அதுவும் சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு வில்வம், பால் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. பத்து பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. ராகு கேதுக்களாலையும் சனி பகவானாலையும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறையும். குரு பகவானுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும்.